அன்பார்ந்த நண்பர்களுக்கு என் அன்பின் வணக்கத்தை தெரிவிக்கிறேன். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் ஆட்டோ ரிக்ஷா சின்னத்திற்கு ரெண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தாறு நண்பர்கள் அன்பர்கள் வாக்களித்திருக்கிறீர்கள். அதற்கு முதலாவது என் மனமார்ந்த நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். பாருங்க, மோடியை ஆட்சியை துரத்த வேண்டும் என்று சொல்லி எல்லாருடைய மனதிலும் அது ஏகோபித்திருந்தது. இந்த நேரத்தில் எனக்கு வாக்களித்தால் காங்கிரஸ் தோன்றுவிடும் என்று அதிகமானவர் நினைக்கிற அந்த பட்சத்தில் என்னை அளவு கடந்து நேசித்து எனக்கு வாக்களித்திருக்கிறீர்கள். இது வந்து பெரிய ஒரு சாதனை. இது ஒரு நம்ம கட்சி ஒரு பெரிய கட்சி அல்ல. பிஜேபிலாம் முந்நூறு ஓட்டு தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க நான் அறிய. நாம் தமிழரும் முந்நூறு நானூறு எடுத்துக்கிட்டு இருந்த காலம்தான். அவர்கள்லாம் வளர்ந்து வந்து இன்றைக்கு ஓரளவு வாக்கு எடுத்திருக்காங்க. ஆனாலும் எங்கேயுமே நாம் தமிழர் டெபாசிட் கூட எடுக்கவில்லை. ஆனால் இந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தாறு வாக்காளர்கள் ஒரு கியூல நின்னா எவ்வளோ பெரிய கியூ. ஒரு வாக்காளருக்கு காங்கிரஸ் முந்நூறு ரூபாய் கொடுத்துருக்காங்க, திமுக ஐநூறு ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. அதையும் மீறி நான் ஒரு பைசா கூட ஒரு டீ கூட என்கிட்ட நீங்க யாரும் வாங்கலை. என் மீது அன்பு வைத்திருக்கிறீங்க. எப்படியாகிலும் இந்த கட்சி வளர்ந்து வர வேண்டும் என்று நீங்கள் விரும்பி இருக்கிறீங்க. காமராஜருடைய ஆட்சியை மறுபடியும் தமிழகத்தில் கொண்டு வருவதற்காக, ஏரிகளையும் குளங்களையும் அணைக்கட்டுகளை உருவாக்குவதற்காக, பனை சம்பந்தப்பட்ட தொழில்களை விருத்தியடை செய்வதற்காக, ஊழல் பெருச்சாளிகளை நாட்டை விட்டு துரத்துவதற்காக நீங்கள் வாக்களித்திருக்கிறீர்கள். அதற்கு மிகுந்த சந்தோஷத்தோடு உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். ஏனென்றால் ஏதோ வந்தோம் கேட்டோம் ஓட்டு போட்டீங்க மறந்து விடுவதற்கல்ல. இரண்டாவது, ஒரு வீட்டிற்கு கூட நான் வந்து வாக்கு சேகரிக்கவில்லை. அப்படி மெயின் ரோட்ல ஆட்டோக்களை வைத்து நோட்டீஸ் கொடுத்தோம். சோசியல் மீடியால அப்படிதான். ஒருத்தரையும் தனிப்பட்ட முறையில் உங்க வீட்டுக்கு நான் வரவில்லை. சோதித்து பார்ப்பதற்காகவே இது நடந்தது. மேலப்பாளையத்தில் கூட ஒரு சகோதரர் நெருங்கிய நண்பர், அவர் சொன்னார், நீங்க மெயின் ரோட்லோடி போனீங்க, நீங்க இறங்கி வருவீங்கன்னு பார்த்தேன், நீங்க வந்திருந்தா என் நாலு ஓட்டே உங்களுக்கு தான் போட்டு போயினாரு. ஏன்னா அப்படி ஒவ்வொரு வீடா போக முடியாது. ஏன்னா ரெண்டு சட்டமன்ற ரெண்டு நாடாளுமன்ற தொகுதியும் சேர்த்து பார்க்க ஒருவராலும் கூடாது. ஆனால் அதை செய்தேன். அதனால ரொம்ப சந்தோஷம். தோல்வியில ஒரு சந்தோஷம்தான். ஏன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஆறு ஓட்டு என்பது சாதாரண ஒரு காரியம் கிடையாது. யாரையாவது ஒருத்தர தேர்தல் என்ன வாங்க சொல்லுங்க பார்ப்போம், சாதாரண ஒரு காரியம் கிடையாது. ஏன்னாடா இப்ப இந்த மோடியை எப்படியாவது ஆட்சியை தோற்கடிக்க வேண்டும், காங்கிரஸை எப்படியாவது ஜெயிக்கணுங்கிற ஒரே கான்செப்ட் தான் எல்லா மக்களுக்குள்ளே இருந்தது. கிறிஸ்தவங்களுக்கு மாத்திரமல்ல, பொதுமக்களுடைய மனசுலேயே அது இருந்தது. அதனாலதான் நாற்பதும் திமுக வெற்றி பெறுவதற்கு காரணம். அதாவது எப்படியாவது ராகுல் வெற்றி பெற வேண்டும், இந்த ஒரே காரணத்துக்காக தான் திமுக நாற்பது சீட்டு வெற்றி பெற்றிருக்குது. அதனால இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் என்னை நேசித்து அனைத்து இந்திய ஜனநாயக பாதுகாப்பு கழகத்துக்காக, அது எனக்காக நீங்கள் வாக்களித்ததுக்கு மறுபடியும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிக்கிறேன். இன்னும் இரண்டு வருடம் சட்டமன்றத்திற்கு இருக்கிறது. இரண்டு தொகுதி, தூத்துக்குடியில் ஒரு தொகுதியும் திருநெல்வேலியில் ஒரு தொகுதியும் முழுவதுமாக தத்தெடுக்க போகிறோம்.
இப்பொழுது இருந்தே அந்த தொகுதி மக்களோடு மக்களாக பழகி அவர்களோடு ஒன்றித்து அவர்கள் தேவைகளெல்லாம் சந்தித்து இரண்டு வருஷம் கடுமையான முயற்சி செய்ய போகிறோம். நிச்சயமாக பெரிய கட்சியோடு கூட்டணி சேர்ந்து வெற்றி பெறுவோம். அமைச்சரவையில் அமர்வேன். இது தோல்வி அல்ல, இது வெற்றி படிக்கட்டு. அதாவது கீழ இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஏறி வாரோம், வந்து இன்னைக்கு இவ்வளவு வாக்குகளை சேகரித்திருக்கோம். இந்த டஃப்பான நேரத்துல நிச்சயமாக இன்னும் வரும் நாட்களில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். உங்கள் கையில் இருக்கிறது. ஆகவே மீண்டும் ஒரு விஷயம் நன்றி செலுத்துகிறேன். காட்.